அனைவருக்கும் வணக்கம். கடந்த நவம்பர் எட்டாம் தேதி ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என திடீரென அறிவித்தார் பிரதமர் மோடி. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ரூபாய் புதிய நோட்டையும் வெளியிட்டது ரிசர்வ் வங்கி. மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த இந்த புதிய ரூபாய் நோட்டுகள் தண்ணீரில் முக்கினால் சாயம் போகிறது என்ற செய்தி வந்ததும் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. என்னடா ரூபாய் நோட்டு அடிக்கிறீங்க, நல்ல மை கிடைக்கலையா உங்களுக்கு என பலவாறாக விமர்சன கணைகள் பறந்தன. உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்த பொருளாதாரத்துறை செயலாளர் சக்திகாந்த தாஸ், இந்த புதிய நோட்டில் இருந்து சாயம் போனால்தான் ஒரிஜினல், ஈரமான பஞ்சை வைத்து தேய்த்தால் லேசாக சாயம் ஒட்டும், அப்படி ஒட்டிவிட்டால் அது ஒரிஜினல், இல்லை என்றால் கள்ள நோட்டு என்று மிகவும் விளக்கமாகவே சொன்னார். சக்திகாந்த தாஸ் அப்படி சொல்லும்போது நமக்கு கூட சிரிப்புத்தான் வரும். ஆனால் முதல் உலக நாடுகளில் ஒன்றாகவும் நம்மை இருநூறு ஆண்டுகள் ஆண்ட நாடாகவும் இருக்கும் பிரிட்டனும் இப்படித்தான் என்றால் சிரிப்பை நிறுத்திவிட்டு சீரியஸ் ஆகிவிடுவீர்கள். நம்ம ஊரில் இருப்பது போன்றே ஐந்து, பத்து, இருபது, ஐம்பது என பவுன்ஸ் நோட்டுகள் பிரிட்டனில் புழக்கத்தில் உள்ளன. உயர்ந்த மதிப்புள்ள ஐம்பது பவுன்ஸ் நோட்டு புழக்கத்தில் சற்று குறைவாக இருக்கும். பத்து இருபது போன்று அடிக்கடி தென்படாது. பார்ப்பதற்கு ரோஸ் நிறத்தில் பளிச்சென்று மின்னும். இது உயர்ந்த மதிப்பிலான பணம் என்பதால் அதனை கடைக்காரர்களிடம் இருந்து வாங்கும் வாடிக்கையாளர்களும் வாடிக்கையாளர்களிடம் இருந்து கடைக்காரர்கள் வாங்கும் போதும் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள். கட்டாக இருந்தால் இயந்திரத்தில் வைத்து ஒரிஜினல் எது கள்ள நோட்டு எது என எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அதுபோன்ற வசதிகள் பெரிய நிறுவனங்களிடம்தான் இருக்கும். ஆனால் சாதாரண மக்கள் ஒரிஜினல் நோட்டா என்பதை கண்டுபிடிக்க ஐம்பது பவுன்ஸ் நோட்டை ஒரு ஓரமாக மடித்து பின்னர் அதனை வெள்ளைத்தாளில் வைத்து லேசாக ஈரமான மெல்லிய பஞ்சால் அழுத்தி தேய்ப்பார்கள் அல்லது கோடு போன்று இழைப்பார்கள். அப்போது ஐம்பது பவுன்ஸ் நோட்டில் இருந்த ரோஸ் நிறத்தின் சாயம் வெள்ளைத்தாளில் ஒட்டியிருக்கும். அப்படி இருந்தால் நல்ல நோட்டு, இல்லை என்றால் கள்ள நோட்டு என்பதை தெரிந்து கொள்வார்கள். ஆக மொத்தத்தில் பிரதமர் மோடி நாடு நாடாக செல்வது சுற்றுலாவுக்காக அல்ல என்பதை அவ்வப்போது நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார். நன்றி.